Hi friends, welcome to Sathana Lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னா ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறேன். என்ன ஸ்நாக்ஸ் அப்படின்னா என்ன ஸ்நாக்ஸ்னால் மில்க் பிரெட் தான் வந்து மில்க் பண்ணா மில்க் பிரெட்டா
மில்க் பன்
மில்க் பன்னு தான் வந்து செய்ய போகிறேன். வாங்க அது எப்படி செய் ஏதோ
இல்லை, பிரெட்டு தான் அது. சரி, மில்க் கேக் சிம்பிளாக முடிச்சிரு.
மில்க் உருண்டை.
மில்க் கேக் பாரு, செய்கிறது நீ, பேர் வைக்கிறது நானா?
ஆமாம், அதனால் நான் என்னம்மா பண்ணுறது, அதனால் இன்றைக்கி நாங்கள் வந்து அதுதான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ப்ரெட்டு செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். டீ கடை மில்க் பன்னு செய்ய போகிறோம். அதுக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு ரெண்டு முட்டை எடுத்து உடச்சி ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி வேலையெல்லாம் அந்த ரஞ்சித் அம்மாவை தான் பார்க்க விடலான் இருக்கேன். இவ்வளோ நேரம் எனக்கு ஹெல்ப் பண்ண வரல, இந்த பண்ணு பண்ண ஹெல்ப் பண்ண வந்திருக்கார். அவன் வந்து சொல்லுவார், என்னை வந்து எப்படியாவது திட்டணும்னு தானே நீ வந்து சொல்கிற அவங்கன்னு சொல்லுவார். ரெண்டு முட்டை, அதுக்கப்புறம் இதில் வந்து அரை கப்பு ப்ளஸ் ஒரு ஸ்பூன் வந்து சர்க்கரை சேர்த்துருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒன் பிஞ்ச் அளவுக்கு உப்பு இதை போட்டு
ஆன் பண்ணு, கீழே ஆன் பண்ணு.
இது நான் போனால் இது மூணையும் வந்துட்டு நல்லா ரொம்ப ஸ்பீட் போர்ஷனில் செய்யாமல் கொஞ்சம் மெதுவாக செஞ்சு அதுக்கப்புறம் வந்து நம்ம செய்யலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் தொடர்ந்து செய்யலாம். சுவிட்சை போட்டாச்சு. மெதுவாக லைட்டாக விசாகன் முழிச்சிருவானா? நல்லா அந்த மாதிரி முட்டையும் சர்க்கரையும் நல்லா பவுட்ராகி வர அளவுக்கு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரஞ்சிதம்மா கை வலிச்சு கொடுத்தாருன்னா நான் பண்ணுறேன், இல்லைன்னா மாமாவே பண்ணிடுவார். ஒரு ஸ்பூன் ம் வீடியோ அவரை போடுனா என்ன பண்ணுறாரு பாருங்க. இதுதான் வந்து நமக்கு முட்டையும் சர்க்கரை உப்பு மூணையும் சேர்த்து அடித்ததில் இந்த மாதிரி இருந்தால் தான் நமக்கு வந்து ப்ரெட்டு வந்து நல்லா சாஃப்டாக வரும். அடுத்தது நம்ம வந்து போட வேண்டியதை போட்டுடலாம். ம் ஆஹா, உள்ள உழுவாமல் இருக்கணும் கண்டவா. இதில் முக்கால் கப் அளவுக்கு மைதா மாவு, ஒரு கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, அரை டீஸ்பூன் பேக்கிங் பவுடர். இதை மூணையும் இதில் சலிச்சு விட்டுடலாம். நான் தான் சலிப்பேன். ஓ, நீ விட்டுட்டியா? எல்லாத்தையும் போட்டு விட்டேன். ம் இதை லைட்டாக பண்ணுவோமா? நேற்று மாதிரி எல்லாத்தையும் தெருக்கி விட்டோன்னா நீ தான் கழுத்து உடைக்கணுமாம்மா. இது வந்து லைட்டாக ஃபஸ்ட்டு இந்த மாதிரி செஞ்சுட்டு நல்லா நம்ம வந்து பீட் பண்ணி விட்டுடலாம். அது கூடவே நம்ம நெக்ஸ்ட்டு இது செஞ்சிட்ருக்கோம், மாமா செஞ்சிட்ருக்கும் போது நம்ம இன்னொன்று ரெடி பண்ணிடலாம். நல்லா அந்த மாதிரி பீட் பண்ணோம்னா ஃபுல்லாக அதுக்கப்புறம் இந்த சைடில் செஞ்சு தூக்குறேன் மாமா. நல்லா அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மாவு போட்டிருக்கணும். ஆனால் நான் எல்லா மாவையும் சேர்த்து போட்டேன். ம்
இது நல்லா வச்சு விடு.
ம் இந்த மாதிரி எல்லாத்தையும் அழிச்சு விட்டுடலாம். அடுத்தது வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் சிம்லேயே வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பால் எடுத்துக்கலாம். அது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ். ம் அரை ஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ். அதுக்கப்புறம் இருபது கிராம் பட்டர். இதான் ஃபஸ்ட்டு பட்டர் எடுத்து தள்ளி விட்ரு, தள்ளி விட்ரு, அதில் அப்படியே டமால்னு தள்ளி விடு. அப்படியே இந்தாம்மா இந்தாம்மா. ம் இருபது கிராம் அளவுக்கு பட்டர் சேர்த்து மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ம் இந்தா இதை தட்டி விட்டு வச்சுருங்க. நல்லா மூணும் மெல்ட் ஆகட்டும். ம் ரஞ்சிதா விளாட்றியா?
ஏய், பட்ரு மெல்ட் ஆக மாட்டேங்குது. நான் என்ன பண்ணட்டும்?
ம் அப்போ கொஞ்சம் அடுப்பு தீ கூட்டிக்கோ.
ம் ம் இப்போ தான் மெல்ட் ஆகிருக்கு.
ரொம்ப
இப்போ என்ன பண்ணணும்? இது கொஞ்சம் காய்ச்சணுமா?
ஆமாம், கொஞ்சம் லைட்டாக அந்த பால் கொஞ்சம் சூடு ஏறும்ல,
ம்
அதுக்காக போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம்னா இப்போ வெண்ணிலா எசன்ஸு, பட்ரு, பால் மூணும் எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆயிரும்ல. மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் லைட்டாக கொஞ்சம் ஆறணுன்னு விட்றாங்க. இல்லைன்னா கேக்கு வந்து சாரி மில்க் பண்ணு இப்போவே ரெடி ஆயிரும் நமக்கு. <laughs> அதனால சூடு ஆறுனது.
அப்படியே அள்ளி சாப்பிட்டுக்க வேண்டியதுதான்.
ஆமாம், கிள்ளி சாப்பிடாம அள்ளி சாப்பிடலாம். இப்போ என்ன சூடு ஏச்சா இல்லையா? போட்டு விடு ஃபுல் தீய அப்படியே போட்டு.
கட் பண்ணிட்டியா? ஓடுத.
ம்
இது மெல்ட் ஆயிராதா?
அதெல்லாம் மெல்ட் ஆகாதே. மெல்ட் ஆயிருமா?
இல்லை கேட்குறேன்.
அதெல்லாம் மெல்ட் ஆகாது மாமா.
தள்ளி வை.
நீ உக்காந்துக்கிட்டு நான் நானே எல்லாம் எடுத்து எடுத்து கொடுக்குறேன், நீ வந்து வேலை வாங்குற பாரு மாமா. என்ன இப்போ இது மெல்ட் ஆகட்டு லைட்டாக கொஞ்சம் சூடு ஏறிச்சு தானே பால்.
பட்டர் போடவும் பால் திரிஞ்சு போன மாதிரி ஆகுது. இல்லை
ம் திரிஞ்சு போன மாதிரி ஆகலை. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி லைட்டாக ஆற வச்சிடலாம். பால் நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். இவன் எதையோ உருட்டுவதில் இருக்கிறான். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ரொம்பவும் ப்ரெஷர் பண்ணி செய்யாமல் லைட்டாக எல்லாமே நம்ம ஊற்றிருக்க பால் மைதா மாவு எல்லாம் மிக்ஸ் ஆகுற மாதிரி லைட்டாக அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பட் இவ்வளோ எல்லாம் பண்ணுறேன், பன்னு நல்லா வந்துருமா மாமா? மில்க் பன் நான் சொல்லிட்டேன் மாமாட்டா, இந்த பன்னு செஞ்சாதான் டீ, அது வரைக்கும் டீ இல்லை.
சூப்பராக வரும் சாதனம்.
ட்ரே எடுத்திருக்கேன். என்கிட்ட ப்ரெட்டு பண்ணுற ட்ரே இல்லாததுனால இருந்தது, ஆனால் அது எங்கேன்னு மிஸ் ஆயிடுச்சுன்னு தெரில. அதனால தான் நான் இந்த ட்ரே எடுத்திருக்கேன். அதில் வந்து பட்டர் ஷீட் அப்ளை பண்ணி ஆயில் அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். இப்போ மாமா ப்ரெட்டு வ என்னமோ வளர்றேன் பாரு மாமா. பன்னு செய்கிறதுக்கு ப்ரிப்பேர் பண்ணி வச்சது எல்லாத்தையும் கொட்டுறாரு. ரொம்ப தட்டி விட்டு ஜப்பை ஆக்கிறாரு. ம் நல்லா ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் போட்டான். சே பன்னு இருந்தால் நல்லா இருந்திருக்கும்ல, நல்லா சூப்பராக.
அந்த ட்ரே இருந்தா
ம் நல்லா அந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் இருக்கு பாரு மாமா. வரேன் வரேன் இங்கே வர வேற. இப்போ இதை கொட்டி நான் ஓவனை வந்து ப்ரீ ஹீட் பண்ணிட்டேன். இப்போ இதை நம்ம வந்து அதில் எடுத்து வச்சிடலாம். இன்னும் கொஞ்சம் இருக்குது. எப்படியோ ஒரு சைடு கொஞ்சம் அட்லீஸ்ட்டு நான் வீடியோவில் காட்டும் போது ஒரு பன்னாவது நான் நல்லா நீட்டமாக காட்டணும். அதுக்காக தான் நான் இந்த ட்ரே போட்டிருக்கேன். ஆனால் நான் வந்து எடுத்து வச்சது இந்த தான் இந்த தான் எடுத்து வச்சேன். சரின்னு சொல்லிட்டு நான் மாற்றி இதிலே செய்யலான்னு ஒரு பிளான். அதனால போதுமாமா, அநியாயத்துக்கு வலிக்கிற மாமா, கொஞ்சம் கூட சட்டியில் இல்லாமல். இப்போ இதை நல்லா தட்டு. டுன் டுன் டுன். ம் எல்லா சைடும் வந்துருச்சா? வேணா அடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. ம் இப்போது நம்ம ஃப்ரிட்ஜில் சாரி ஓவனில் வச்சிடலாம்.
இன்னும் உனக்கு பண்ணு செய்யறது வந்து வெளியே வரல.
ஆமாம், ஏன்னா நான் செய்யணும் செய்யணும்னு எனக்கு நேரமே இப்போலாம் வந்து கிடைக்கவே மாட்டேங்குது. நான் செய்யலாம்னு நினைக்கும் போது என்னென்னா விசாகன் முழிச்சிட்றானா, அப்போ தான் வந்து மாமா அப்போ தான் என்னென்னா ஊங்கிறான். அதுலேயே வந்து எங்களுக்கு நேரமே போயிடுது. அதனால இன்னைக்கு வந்து எப்படியாவது எடுத்துடணும் அப்படின்னு ப்ரௌனி செஞ்சுட்டேன், இந்த பண்ணை செஞ்சுட்டேன். அடுத்தது வந்து டீ கடை பண்ணு செஞ்சு அவனுக்கு கேக்கு நிறைய செய்யணும் செய்யணும்னு நினைக்கிறேன், செய்ய முடியல. கண்டிப்பாக இதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா நான் செய்கிறேன்.
ப்ரீ ஹீட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு பத்து நிமிஷம் வைக்கலாமா?
ம்.
ஒரு இருபது நிமிஷம் வரைக்கும் நம்ம வந்து பார்க்கலாம். ஏன்னா எப்படி வந்து பதினஞ்சு நிமிஷமா?
பதினஞ்சு நிமிஷம் வச்சுருக்கேன்.
சரி ஓகே, நம்ம பண்ணு தயாராகிடுச்சு. சுத்த
செத்துது.
இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாம் பண்ணு பண்ணா வருதா இல்லையான்னு.
இல்லை புண்ணா.
ஏன்னா ஏற்கனவே ஒரு நாள் அப்படிதான் பண்ணு செஞ்சு கருங்கல் ஆயிடுச்சு. கண்டிப்பாக அந்த வீடியோ நீங்களும் பார்த்துருப்பீங்க. இப்போ திரும்பியும் இந்த ப்ரெட்டு செய்கிறேன். கவாங்கல் மாதிரி வருதா இல்லை டீ கடை பண்ணு மாதிரி வருதான்றதை நம்ம பார்க்கலாம்.
இது டீ கடை பிரெட் பண்ணா?
Bread milk bread அஞ்சு ரூபாய்க்கு வச்சுருப்பாங்கல்ல அது.
Sweet bun. ம் ம் கேக்கு அஞ்சு ரூபாய் கேக்கு.
வாங்க பார்க்கலாம். ஏதோ என் தங்கச்சி சொல்கிறா, அவளும் வீடியோ காலில் இருக்கா, நான் செய்கிறத காட்டியிருக்கேன்.
அஞ்சு ரூபாய் கேக்கு.
என்னையா?
நீ நானும் ஒரு நாள் பண்ணு செஞ்சு உருட்டி விளையாண்டோம்னா அடிச்சு அந்த மாதிரி என்னன்னு பாத்துட்டு சொல்லு.
ஆ அதான் அந்த மாதிரி ஆயிடக்கூடாதுன்னா நான் வந்து இப்போ ட்ரை பண்ணியிருக்கேன். பாப்போம் எப்படி வருதுன்னு. ஒரு நிமிஷம் ஆக போகுது.
விளையாண்டா இப்ப நானும் விசாரணை விளையாட போறேன். பண்ணு எப்படி இருக்குங்கிற நிலைமையை பொறுத்து இருக்கு.
முன்னாடி நானும் பிரியங்கா விளாண்டோம், இப்போ பிரியங்கா விசாகன்னு விளையாட போகிறாங்களா இந்த மில்க் பண்ணு வர்றதை பார்த்து. வாங்க வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அந்த பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நான் ஒரு நிமிஷம் கூட கூட வைக்கல.
வாவ், கலர் சூப்பராக இருக்கு. இங்கிட்ட வந்து காட்டு. லைட்டில் தெரியல கலர்.
நான் செஞ்ச கேக்கு வந்துச்சு. சரி கேக்கு கேக்கு.
கேக்கு தான் இது.
ஓ டீ கடை பன் எந்திரிச்சான்னு பார்க்க.
டீ ஸ்வீட் கேக்கு.
ஓ மில்க் பன் டை எங்கடா வீடியோலே காட்டவே இல்லை.
கத்தியே காணா, கத்தியே காணா.
ம் கேக் ஒட்டவே இல்லை.
ஒட்டலை.
நல்லா கொஞ்சம் ஒரு ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து பீஸ் போடலாம். நல்லா சாஃப்டாக இருக்குது. டைம் டைம் தெரியுது அவங்களுக்கு.
ம் தெரியுது தெரியுது.
ம் கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் நம்ம கேக் கட் பண்ணிடலாம். அதுக்குள்ளே நம்ம டீ போட்டுடலாம். Hi friends, welcome to Sathana Lifestyle. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரெண்டு நாளாக நானும் செய்யலாம் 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 அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருந்த ஒரு விஷயம் தான் வந்துட்டு செய்ய போகிறேன். அது என்ன விஷயம் அப்படின்றத, சாரி என்ன வீடியோ என்ன பண்ண போகிறேன் அப்படின்றத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம வந்து எடுத்து கட் பண்ணிடலாம். என்னது?
இரு சாமி, இரு சாமி. இங்கே பாரு, அம்மா கேக் வெட்டுதுடா. ஏ அம்மா கேக் வெட்டுது பாரு.
ஏ
ஏய் இங்கே அமுக்கி காட்டு. அப்படியே வச்சு இங்கிட்டு எங்களுக்கு தெரிகிற மாதிரி அமுக்கு. ம் ஏ அம்மா கட் பண்ணுதுடா, அம்மா கட் பண்ணுதுடா.
இரே
இரு, அம்மா கட் பண்ணுறோம். சண்டை படாதா. சீ இரு சாமி, இரு சாமி.
எங்கன போட்டோம்? இங்கன போட்டா?
ஐ ஆ போடு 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 போடு.
இங்கன போட்டா?
ரொம்ப பெருசாக்குற பாரு, சின்னதை போட.
இங்கனே அப்
சரி இரு, நான் அவனை பிடிக்கிறேன். அவன் ஆட்டி விட்றான்.
ம் ம்
ம்
டிங். அது ஒன்று பீஸ் எடுத்து நாங்கள் ஏற்கனவே சாப்பிட்டு பார்த்துட்டோம். அவன் வீடியோ பிடிச்சி இழுத்து ஆட்டி விட்டுருவான் போல மாமா.
ஆ.
கேக் வந்து சூப்பராக இருக்கு. ம் அப்படியே சூப்பராக கட் பண்ணியிருக்கேன். நல்லா சாஃப்டாக இருக்கு. நான் எப்படியோ நான் நான் எப்படி கனெக்ட் பண்ணேன்னா, இதே நான் பெரிய ட்ரேல போட்டிருந்தேன்னா நல்லா ஸ்லைஸாக காட்டியிருக்கலாம். பட் ஆனால்
ப்ரெட்டு ட்ரே போட்டிருந்தோம்னா ஸ்லைஸாக காட்டியிருக்கலாம்.
இருங்க. ம் ஐயையோ உடச்சு விட்டனே.
சரி விடு என்ன, அது அதையும் உடச்சிட்டேன்னா அதையும் நீ தான் திங்கணும்.
ம் ம் அழகாக குட்டி பீஸாக கட் பண்ணியாச்சு.
மைசூர் பாக்கு மாதிரி கட் பண்ணியாச்சு.
ம் ஏம்மா
ஓகே, அப்புறம் கூட எனக்கு.
அவ்வளோதான். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய்.